ஈஸ்வரப்பற்று கொடுக்கக்கூடிய இந்த உபதேசம் இந்த உலக மாறுபாடை பற்றி சில முக்கியமான கருத்துக்களை இதில் பதிவு செய்கின்றார்கள். என்னால் இப்பொழுது நேற்று அல்ல, 20-30 வருடங்களுக்கு முன்பே உலகம் அழியப் போகின்றது அல்லது அழிந்துவிடும், 2000த்திற்கு மேல் உலகம் இருக்காது என்றெல்லாம் ஒரு பீதியான நிலையை அன்றிலிருந்தே கிளப்பி வைத்திருந்தார்கள். ஆனால் இன்றும் அந்த நினைவுகள் விஞ்ஞானிகள் மத்தியிலும் ஓடிக்கொண்டிருக்கின்றது, சாதாரண மனிதனுடைய மத்தியிலும் ஓடிக்கொண்டது. உலக அரசியல் எடுத்துக்கொண்டாலும் உலகம் நீடித்த நாள் இருக்குமா, எப்பொழுது வேண்டுமென்றாலும் அழியும் போல தெரிகிறது என்று ஒரு பயமும் உள்ளது. ஆனால் எப்படி அழியப் போகின்றது? இதிலே மனிதர்கள் தப்புவார்களா? அல்லது பக்தி மார்க்கத்தில் சொல்வது போன்று நல்லவர்கள் நிலைத்திருப்பார்கள், தர்மம் ஜெயிக்கும், தெய்வப்பட்டுடையவன் நிலைப்பான், அவன் நீடித்த நாள் வாழ்வான், அவன் அழிய மாட்டான் என்றெல்லாம் ஒரு சாராருக்கு இப்படி நம்பிக்கையும் உள்ளது. ஆனால் இப்படி எத்தனை நிலைகள் சிதற விட்டுள்ள இத்தகைய நிலையில் இந்த உலக மாறுபாடை பற்றி ஈஸ்வரப்பட்டவர்கள் எமக்கு தெரிந்ததை நான் தியான நிலையில் உணர்ந்ததை இங்கே உணர்த்துகிறேன் என்று அவரும் சொல்லுகின்றார். ஏன்னா இந்த காலநிலை மாறுகிறது என்பதை இப்பொழுதே நாம் பல இடங்களிலே பார்க்கின்றோம். அதாவது அதிகப்படியான காடுகள் எல்லாம் தீப்பிடித்து கொழுந்து விட்டு எரிதல், திடீரென்று எதிர்பாராதபடி கடுமையான மழை பெய்து ஊரில் இருக்கக்கூடிய சகலத்தையும் அடித்துச் செல்கின்றது. ஒரு மாதத்தில் பெய்ய வேண்டிய மழையை ஒரே நாளில் பெய்து விடுகின்றது. இதுபோன்று எத்தனையோ பூகம்பம், நிலநடுக்கம், இப்படி எத்தனையோ எதிர்பாராதது இன்று அனுதினமும் எங்கேயோ ஒரு உலகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இது எல்லாமே இந்த உலக மாற்றத்தினுடைய அறிகுறிதான் என்பதை ஈஸ்வரப்பற்று இங்கே முதலிலே சுட்டி காட்டுகின்றார். ஆக பல நிலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது, நடக்கின்றது பல மாறுதல்கள். ஆனால் அதே சமயத்தில் இந்த உலகம் ஒரு நொடியில் அசைவினால் ஒரு சில மாறுதல்கள் நடக்கப் போகின்றன என்பதை ஏற்கனவே உணர்த்தியுள்ளேன். ஆக இதனுடைய நிலைப்பாடு என்ன என்றால், ஒரு ஊரில் உள்ள ஜனத்தொகையில் அங்கே எதிர்பாராத வெள்ளம் வருகிறது என்றால் அந்த வெள்ளம் அடித்துச் செல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய நல்லவரோ கெட்டவரோ என்று பாகுபடுத்தி அதை அடித்துச் செல்வதில்லை. அதனுடைய வேகத்திலே அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய சகலத்தையுமே அதை அடித்து சென்று விடுகின்றது. நல்லவன் கெட்டவன் என்று அது பார்ப்பதில்லை. ஆனால் அதே சமயத்தில் இயற்கை ஒரு மனிதன் அல்லது மற்ற நிலையில் படைப்பு என்று உருவானாலும் அதில் இது நல்லது இது கெட்டது என்று பிரித்து அது ஜனனத்திற்கு, அதாவது உருவாவதற்கு அப்படி நல்லது கெட்டது என்று பிரித்து அனுப்புவதில்லை. அதே போலதான் இங்கே நல்லவர்கள் மட்டும் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்றும் நல்லது கெட்டது என்று அதையும் பார்க்கப் போவதில்லை.
ஆனால் ஞானகுரு சில இடங்களிலே இந்த உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார்கள். உலக மாற்றத்தில் அமெரிக்கா, சீனா போன்ற சில இடங்கள் அதிகமான மாற்றத்திற்கு உள்ளாகும். அதை ஈஸ்வரப்பற்று இங்கே சுட்டிக்காட்டி சாமி சொன்னபடி சில பாகங்கள் மாறப்போகின்றது, சில இடங்களில் நிலைத்து நிற்கும் என்றும் கேட்டிருப்பாய். சில பாகங்கள் என்னும் பொழுது அப்பாகத்தில் ஒரு சிலராவது நல்லவர்கள் இருக்க மாட்டார்களா, எல்லோரும் அழியத்தான் போகிறார்களா என்று கேள்வி எழுப்புகின்றனர். அதுபோக ஏற்கனவே சாமிகளும் சரி ஈஸ்வரப்பற்றும் சரி சித்தன் வெளிப்படுவான், சித்தன் வெளிப்படுவான் என்றும் உணர்த்தியுள்ளார். அதையே மீண்டும் இங்கே ஞாபகப்படுத்துகின்றார். அதை எப்படி அந்த சித்தன் வெளிப்படுவான் என்று வினா எழுப்பி அதை முழுமையாக பதிலாக காட்டாதபடி சித்தன் வெளிப்படுவான், சித்தன் வெளிப்படுவான் என்றெல்லாம் உணர்த்தி உள்ளவன் அவன் எப்படி வெளிப்படுகின்றான் என்று இந்த உணர்ச்சிகளை நமக்கு தெரியும்படி தூண்டுகின்றார். ஆகவே இத்தகைய சூழ்நிலையில் இந்த கலியின் கடைசியிலிருந்து கல்கி என்று சொல்லக்கூடிய நிலைக்கு எப்படி செல்லலாம் என்பதனை உணர்ந்து, அதாவது இங்கே தெரியப்படுத்துபவர்களுக்கு மட்டுமல்ல, உணரக்கூடியவர்களுக்கு மட்டுமல்ல, நீங்கள் இதை கேட்டு மற்றவர்களுக்கு சொல்வர் மட்டுமல்ல, இது உணராமலே நல்நிலையில் சிலர் உள்ளவர்களும் கல்கியில் கலக்கப் போவது எந்த நிலையில் என்று மீண்டும் இந்த வினா எழுப்பி அதற்கு விடையும் சொல்லுகின்றனர். எனவே உடலுடன் உள்ள எல்லா ஆத்மாக்களுமே காலங்காலமாக ரிஷிகள், ஞானிகள், மகரிஷிகள் அவர்கள் எத்தனை தெய்வீக நிலையிலே மனிதன் வாழ்வதற்கு பல போதனைகளையும் உபதேசங்களையும் கொடுத்துள்ளார்கள். அதை அந்த உபதேசப்படி நடப்பவர்கள், அதை கடைபிடிப்பவர்கள் இன்றைய சூழ்நிலையில் தன் எண்ணத்திலும் செயலிலும் உலகம் அழிகிறது, அழிந்துவிடும் என்ற பயத்தை அண்டவிடாது, அல்லது அழிந்துவிடுமே, அழியப் போகின்றதே என்ற அழியும் காலத்தை எண்ணாதபடி ஒவ்வொரு நாளும் தினசரி காலையில் கண் விழிக்கும் பொழுது புத்துயிர் கொண்டே மகரிஷிகளின் அருள் உபதேசத்தை ஏற்று தியானித்து அந்த தியானத்தின் வழி உண்மை உணர்வை உணர்ந்த நிலையில் கொண்டு வாழ்க்கை வாழ்ந்தால் அதன் வழி வாழும் பொழுது இந்த களி முடியும், கல்கியாக அது வளரும் என்று இதிலே பதிலை கொடுக்கின்றார்கள். ஏனென்றால் இதிலே தப்புகிறவர்கள் எப்படி என்றால் அவரவர்கள் செய்த ஜென்ம பலனிலால் புதிய சக்தியான பறக்கும் சக்தி கிடைக்கின்றது. ஆக அந்த பறக்கும் சக்தி எப்படி கிடைக்கிறது என்றால் ஆண்டவனாக அருள் புரியும் பல ரிஷிகள், ஞானிகள் தவமிருந்து பெற்ற அவர்கள் சக்தியை நமக்கு அளித்து நம்மை பறக்கச் செய்து அவர்களுடன் இணைத்துக் கொள்வதுதான் இந்த மாற்றத்தில் நடக்கக்கூடிய சம்பவம். அப்படித்தான் இது மாறப்போகிறது தவிர ஒரு குடும்பத்தில் 6 பேர் இருக்கின்றார்கள் என்றாலும் அதில் 5 பேர் மடிந்து ஒருவர் தப்பும் நிலை அல்ல. எனவே இது இவ்வுலக அனைத்துக்குமே இந்த நிலைதான். இவ்வுலக மாறுதலின் போது எல்லா ஜீவராசிகளுமே ஆரம்ப நிலைக்கு அணு நிலைக்கு வந்துவிடுகின்றது. இதில் தப்புவர்கள் தான் பறக்கும் நிலை கொண்டு புதிய உலகம் படைக்க வருகின்றார்கள் கல்கியாக. ஆக இதற்கு முன் கல்கியிலிருந்து கலி ஒரு சுற்றம், இனி அடுத்து கல்கியிலிருந்து அடுத்து இன்னொரு சுழற்சி, இன்னொரு சுற்று வருவதும், இதில் தப்பக்கூடிய உயிரினங்கள் அனைத்துமே உன்னதமான வளர்ச்சியாக இருந்திடும் என்று ஈஸ்வரப்பற்று உணர்த்துகின்றார். ஆனால் ஆரம்ப நிலை பெற்று சுற்றத்தான் வேண்டும். சிறு அசைவினால் மாறுதலை கொண்டு மற்ற மண்டலங்களும் மாறும் நிலையில் உள்ளது. ஆக இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைகள் எதுவுமே இனி இருக்கப் போவதில்லை. அதே சமயத்தில் சூட்சும உலகத்திற்கு சென்றவர்கள் எல்லோரும் இந்த உலகத்திலே வருகிறோம் என்பதும் அல்ல. ஏனென்றால் பறக்கும் சக்தி பெற்ற பின் அந்த சக்தியை எடுத்துக்கொண்ட பின்புதான் நாம் ஏற்கும் நிலை எந்த நிலை என்பது நமக்கு புரியும் என்று ஈஸ்வரப்பற்று உணர்த்துகின்றார். ஆக அடுத்து இந்நிலையை இதற்கு மேல் உணர்த்துவதும் உத்தமம் அல்ல. ஒவ்வொருவரும் புரிந்து உணர்ந்து நீங்கள் வாழவே இந்த பாடநிலையை கொடுத்தேன். அவரவர்கள் செய்த நற்பலனை அவரவர்கள் எடுக்கலாம். ஆக முன்னோர்கள் சொல்லியபடி தன் நிழல் தன் கூடத்தான் வரும் என்ற அதனுடைய உள் அர்த்தத்தை புரிந்து கொண்டு அருள் உணர்வுகளை பெருக்கி அருள் வாழ்க்கை வாழ்ந்து மகர்ஷி ஞானி உணர்வை படைத்து நமக்குள் உருவாக்கி அதை கடைப்பிடித்து வாழ்ந்தாலே அந்த சக்தி நம்மை பறக்கச் செய்துவிடும், கல்கியின் நிலை அடைய முடியும் என்று இதில் இனி நடக்கக்கூடிய நிலைகளை ஒரு கோடு போட்டு சில நுணுக்கங்களை சில தெளிவுகளை ஈஸ்வரப்பட்டதிலே நமக்கு கொடுக்கின்றார்கள்.